கிளினிக்கா என்னன்னு தெரியும் போ. ஏய் என்ன அவதான் திருட பாக்குறேன். காத்துற காத்துற.
என்னது லேடிஸா?
அட போடா.
வசந்த் வசந்த் ஓ
ஏய் எங்கடா எட்டிட்டு பாக்குற? போடா போடா உள்ள.
வலிக்குது வலிக்குது.
கையை விடுவா போடுறதுக்கு.
மணி மணி மேட்ச் ஆயிடுச்சு மணி, சூப்பரா இருக்குது மணி. விட முடியாது, உனக்கு ஒரு ட்ரீட்மெண்ட், பெருசான ட்ரீட்மெண்ட் போன்ல சொல்லிட்டேன்.
வேணாம்.
ரெடியா இருக்கிறாங்கடா. வாடா கடல் பண்ணி இவனை விடவே கூடாதுங்க.
விட்றா.
டேய் யாரா நீ கேமரா எடுத்துட்டு இருக்க? போடா. அவன் யாரா அவன்?
அவன் என் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு.
ஏய் எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ.
விட்றா என்ன?
என்ன நீ முன்னேல அங்க இருந்தே கத்திக்கிட்டே இருக்க?
இப்ப எதுக்கு நீ எதுக்கு கூப்பிடுற நீ?
உன்னை சொல்லிட்டே இருப்பாங்களா? போடா உள்ள.
நான் வரமாட்டேன்.
போடா.
எதுக்கு நீ என்ன பண்ண போற?
ஏய் போடா போடா போடா.
நான் பைக்கு திருடின தப்பு தான். விட்டுடா. என்னடா இது கிள்ளிக்கா?
கிளினிக்கா? ஏன்டா காமெடி பண்ற? உள்ள போ, உள்ள போ.
நான் போக மாட்டேன், விட்டுரு.
தெரியுது என்ன கிளினிக்கா என்னன்னு தெரியும் போ. ஏய் என்ன அவதான் திருட பாக்குறேன். காத்துற காத்துற காத்துற.
என்னது இது?
உள்ள லேடிஸ் இருக்காங்க.
லேடிஸா?
ஆ போ.
லேடிஸா?
அட போடா.
வசந்த் வசந்த் ஓ
ஏய் எங்கடா எட்டிட்டு பாக்குற? போடா போடா உள்ள போ.
எதுக்கு என்னடா பண்ண போற?
இந்தா இந்த தலைவணி வச்சுக்க. இந்தா கொஞ்ச நேரம் படுத்துட்டு வந்துடுறேன். இந்தா ஆ வச்சுக்க. ரெடியா? வரேன். ஏய் என்னடா கத்திட்டே இருக்க?
கதவை திறடா.
திறக்க முடியாதுடா நாயே. போடா உள்ளேறா.
எதுக்குடா இப்படி தாள் போட்டு வச்சிருக்க? ஏய் ஏய்
இப்போ கையெடு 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 கையெடு.
ஐயோ கை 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 கை.
மணி இங்கே இரு, வந்துடுறேன். மூக்கு நாயை சுரு பிஞ்சு வேறு கதை வந்து உடச்சிட்டு வெளியே வந்தீங்கன்னா கரெக்டு.
எதுக்கு?
ஆ ஆ திருட்டு மணி
ஆ நான் சொல்ற மாதிரி திருட்டு மணி. ஓகே, திருட்டு மணின்னு போடணும், நெத்தியில் எழுதணும்.
நெத்திலே போட்டலாமா?
நெத்திலே போட்டாலும் அந்த கடல் பண்ணி உள்ளதான் படுக்க வச்சிருக்கேன்.
ஓகே.
சீக்கிரம் பிரிண்ட் எடுத்துட்டு வா, மிஷின் எடுத்துட்டு வா. பிடிச்ச டேய் டேய் மணி வந்துட்டா.
வசந்த் ரெடி.
வாங்க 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 பாத்துக்கலாம்.
வலிக்குது வலிக்குது
ப்ரோ.
வலிக்குது
ஏய் கதறாதடா டேய். போடுங்க. திருட்டு மணின்னு இருக்கணும் மண்டையில, திருட்டு மணின்னு இருக்கணும்.
வலிக்குது வலிக்குது. ஐயோ வசந்த வேணாம் விட்டு, உன் பக்கமா வர மாட்டேன். காலைல உள்ள விட்டு எதுவுமே எழுதாத. என்ன அவமானப்படுத்த தலையில் தாங்க முடியாது, வெளியில் தாங்க முடியாது, உன் மூஞ்சி பார்க்க முடியாது. ஐயோ.
போட்டாச்சா?
ஆ
வாவ் அழகா இருக்க மணி, திருட்டு மணி. செம்ம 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 ப்ரோ, சூப்பர் ப்ரோ, சூப்பரா இருக்கு. செம்ம, உங்க டேலண்ட்டை காமிச்சிட்டீங்க. மணி எங்க போற? திருட்டு மணின்னு இருக்கு.
ஏன் சேலம் மணி இல்லை, திருட்டு மணி.
திருட்டு மணி ஏதோ உனக்கு கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் ஏதோ சீக்கிரம் அப்பப்போ அழியிற மாதிரி போட்டிருக்க. அடுத்து பெர்மனன்ட் தான் உனக்கு. எந்திரிச்சு போயிடு போ. மணி மணி மேட்ச் ஆயிடுச்சு மணி, சூப்பரா இருக்குது மணி. இப்ப ஏதோ இப்போ வந்து டெம்பரவரியா போட்டு விட்டுருக்கேன். ரொம்ப பண்ணினா அடுத்து பெர்மனண்டா மூக்குல இருந்து ஏறப்படும்.
வேணாம்.
ஆ?
ஏன் இப்படி அசிங்கப்படுத்துற?
எதுக்கு வண்டி திருடின?
தெரியாத பட்டு அதுக்கு நீ காசு கீசு கேட்டுதான் கொடுத்துருப்பேன்.
தெரியாம குடுறா காசு. எவ்வளோ வச்சிருக்க?
லோன் போட்டு கொடுத்துருப்பேன்.
கிழிச்சிருப்பேன் லோன் போட்டு நாய. அன்னைக்கு ப்ரௌனிக்கே வக்கு இல்லாம அந்த 300 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு என்ன பிச்சைக்காரன் என்னென்ன பேச்சு பேசுனேன்? பிச்சைக்காரன் என்னென்ன பேச்சு பேசுன நீ?
இல்ல.
இனிமே நீ திருட்டு மணி. போ போ ப்ரோ, சூப்பர் ப்ரோ. என்ன அடுத்து? அடுத்து காது கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கே, கண்ணமும் ஃப்ரீயா இருக்கே.
ஆள விடுறா.
ஏய் டேய் டேய் நில்றா, டேய் நில்றா, டேய் வா வா, டேய் கொஞ்சம் கொஞ்சம் டேய் வா டேய்.
போடா.